ஹாய் எல்லாருக்கும் வாங்க ஒரு ஈஸியான உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்தோன்னா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கிரேவி திக்னஸ்க்காக தான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு தோல் சீவி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி தக்காளியும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா மேலே தலை தலைன்னு எண்ணெய் மிதந்து வரணும்னா நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு பிரியாணி இலை, சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கருவேப்பிலை. இப்போ காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் தக்காளியை கலந்து விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதக்கி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட போகிறேன். இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போய் லைட்டாக அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்து வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும். நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால மேலே வந்து தெறிக்கும், அதனால் ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாக நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. நீங்கள் கிரேவி வந்து ஒரு 2 பேருக்கு தான் செய்கிறீங்க அப்படின்னா முந்திரி பருப்பு சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்ய போகிறோம், திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா மட்டும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கிரேவி திக்காக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ கொத்தமல்லி இலை தூவி தேவையான அளவுக்கு உப்பும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இன்னொரு டைம் கலந்து விட்டுக்கலாம்.
குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க ஹை ஃப்ளேமில். 2 விசிலுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷரெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்ததுனால தான் எண்ணெய் அதிகமாக மேலே மிதந்து வரலை. இப்போ நல்லா கலந்து விட்டு எடுத்தோன்னா நம்மளோட உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.